ஒரே இடத்துல வச்சு சாப்பிட போறீங்களா?
ஆமாம் ஆமாம், அங்கே தான் எடுத்துகிட்டு போவாங்க.
சரி சரி, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, நீங்களும் எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
சரி,
என்னத்த காலையிலே பரபரப்பாக இருக்கீங்க? மாட்டு பொங்கலா?
காலையிலேயே சித்தி கூப்பிட்டு மார்க்கெட்டுக்கு போவோமான்னு கேட்டுச்சு.
ம்.
சின்னத்தை எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க. முக்கியமாக மாடியில் கொஞ்சம் வேலை இருந்தது. அதனால் அந்த வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு இன்றைக்கி மணி என்ன, மணி ஒம்பது மணி ஆகிட்டு.
ஒம்பது மணி ஆயிட்டு. இன்னைக்கு லேட்.
இன்றைக்கி ஃபுல்லு மார்க்கெட்டுக்குள்ளே போகவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இருந்தாலும் அது போய் பார்த்துட்டு வருவோம். அது போயிருக்கு போல இருக்குது. நானும் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி, போயிட்டு வாங்க.
பார்த்துட்டு என்ன வாங்கிட்டு வரப்பா?
என்ன மாமாவை கேட்டுங்க.
மாமா மாமா வந்து நாட்டு மீன் சொல்லுவார். எங்கள் வீட்டுக்காரர் நாட்டு மீன் சொல்லுவார்.
ம்.
எங்கள் பையன் வந்து சிக்கன் சொல்லுவாப்புல.
சிக்கன் மட்டன் சிக்கனு மட்டன் கூட இல்லை, சிக்கனு.
ஆமாம், மட்டன் சொல்லவே மாட்டார், சிக்கன் தான் சொல்லுவார். கையிலுக்கு வந்து கடல் மீன் பிடிக்கும். நான் வந்து எல்லாருமே எது செஞ்சாலும் நான் சாப்பிட்டுக்குவேங்க. இதுதான் பிடிக்கும் அதுதான் பிடிக்கும்னு கிடையாது. போய் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு வந்து காமிக்கிறேன் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடவா? மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன்லங்க. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்துருவோமா? சூப்பரான நண்டுங்க. அது வந்தோடனே புட்டு குழம்பு வச்சிருவோம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போனேன் நண்டு வாங்கலாம்னு. இப்போ இதை ஃபஸ்ட்டு புட்டு இதை பெரட்டிடுவாங்க. இதை புட்டெல்லாம் நம்ம ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. அதனால் நண்டு உடச்சோடனேயுமே நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு வறுக்கணுமோ குழம்பு வைக்கணுமோ செஞ்சிடணுங்க. அதனால் இதை வந்தோடனே நான் உடச்சிட்டேன். கையில் கொஞ்சம் என்னமோ தோசை ஊற்றிக்கிட்டாலும் அதனால் உடச்சிட்டேன். நண்டெல்லாம் விலை பயங்கர விலைங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு விற்றா தானே அவங்களும். சரி பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் மீனை பாருங்கள். மீன் வஞ்சனை மீன் மாதிரி இருக்குது பாருங்கள். வஞ்சனை மீனெல்லாம் இல்லை, கட்லா மீன். முள்ளு கிள்ளு இருக்காது, நம்ம பிள்ளைங்களுக்கும் நல்லா ஊட்டலாம். சரின்னு இது வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து சரி நல்லா உயிரோட நம்ம ஊர்லலாம் ஏரி மீன் கிடைக்குமா, உசுரோட வந்து இது பெரிய பெருசாக இருந்துச்சு. அதனால் அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேங்க. நம்மளால் கட் பண்ண முடியாதுன்னு கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். மண்டையை பாருங்க, அது கட் பண்ணி கொடுங்க பண்ணால் அப்படியே முழுசாக போட்டிருக்காங்க. பார்க்கல, கூட்டம் அவ்வளோ கூட்டம், என்ன செய்கிறாங்கன்னே தெரியல. அப்புறம் இது ரெண்டு வாங்கிட்டு வந்துருக்காங்க. என்ன செய்ய போகிறோம்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து நம்ம வீட்லேயும் தங்கச்சி வீட்லேயும் பிள்ளைங்களும் சின்ன பையனும் வீட்டில் தான் இருக்காப்புல. இன்னைக்கு எல்லாரும் ஒரு இடத்துலையே சேர்த்து சாப்பிட்லாம், ஒரு இடத்துலையே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் மீனும் நண்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா மீனை வறுத்துட்டு குழம்பு வச்சுருவேன். இதை அப்படியே பரட்டின இது மாதிரி வறுத்து எடுத்துக்குவேன். அது வந்து மட்டன் பிரியாணி போடுறேன்னு சொன்னிச்சு. அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னிச்சு. சிக்கனை பொரிச்சு எடுத்துரு அப்படின்னு சொல்லியாச்சு. இது எல்லாத்தையும் இப்போ செஞ்சுட்டு ஒரு இடத்துல தாங்க வச்சு சாப்பிட போகிறோம். அது அந்த வீட்லையா இந்த வீட்லையான்னு தெரியல, சாப்பிடையில பார்ப்போம். இதெல்லாம் இப்போ சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் ரெடி பண்ணிடுவோமா? வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சிக்கிட்டு அப்புறமா பார்ப்போங்க.
இப்போ சமைக்கவே ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லாம் நண்டு மீன் எல்லாம் சுத்தம் பண்ணி வந்துட்டு சமைக்கிறதுக்கே ஆரம்பிச்சாச்சு. இது வந்து மீன் குழம்புக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வெந்தயம் போட்டு வெடிக்க விட்டு நல்லா வதக்கிட்டேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நண்டு கிரேவி செய்யறதுக்கு வெங்காயம். நண்டு கிரேவி மாதிரி செஞ்சோம்னா நம்ம பிரியாணி செய்தா தங்கச்சி அதோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் சாதத்துக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ இது நண்டு கிரேவிக்கு தான் இது வெங்காயம் வதக்கிட்டு இருக்கு. நம்ம ரெகுலராக எப்போதும் நம்ம புளி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் கரைச்சி ரெடி பண்ணி தான் ஊற்றுவேனா, அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ நல்லா வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. அதை எடுத்து சேர்த்துருவோமா? நாளைக்கு வே வியாழக்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அப்படிதான். இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டாதான். இன்றைக்கி எல்லாம் கூட்டாஞ்சோறு மாதிரி ஆளுக்கு ஒன்றா செஞ்சு ஒரே இடத்துல கொண்டு வச்சு சாப்பிட போகிறோம். ஒரு நட செஞ்சோம், அங்கே தங்கச்சி வீட்லேயே வச்சு என்ன செஞ்சோம், மட்டன் பிரியாணி போட்டு அப்புறம் என்னென்னமோ அது தொட்டுக்கெல்லாம் செஞ்சோம். ரொம்ப நாளாக அது செஞ்சோம்.
ரெண்டு மூணு தடவை செஞ்சுட்டோம். கொரோனா டைம்ல அப்புறம் பரோட்டா போட்டு எல்லாம் மாடியில் உட்காந்து சாப்பிட்டோம்ல.
புரோட்டா எல்லாம் செஞ்சோம். ஆமாம், அந்த மாதிரி செய்வோம். அது ஒரே இடத்துல செய்கிறது நிறையா செய்கிறது மாதிரி இருக்கா, ஒரே ஐட்டம் நிறையா செய்கிறது மாதிரி இருக்கா, சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. செய்கிறவங்களுக்கு சாப்பிட முடிய மாட்டேங்குது. அதனால இன்றைக்கி நானும் என் தங்கச்சியும் பேசிக்கிட்டு, நீ கொஞ்சம் உனக்கு பிடிச்சதை நீ கொஞ்சம் செஞ்சுடு, மாற்றி மாற்றி நீ நான் என்னது வாங்கிக்கிறேன் நீ என்னது வாங்கிக்கன்னு தனித்தனியாக வாங்கி இப்போ எல்லாம் செஞ்சு ரெண்டு பேர் வீட்லையும் தனித்தனியாக செஞ்சு ஒரு இடத்துல போய் கொஞ்சம் சாப்பிட்லாம். நீங்கள்லாம் இந்த மாதிரிலாம் செய்வீங்களா? பக்கத்தில் உங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாரும் இருந்தாக்கா செய்வீங்களா? எங்களுக்கு தான் அண்ணன் தம்பி இல்லை, உங்களுக்கு தெரியும், நாங்கள் மூணு பேர் தானே. அதனால் மூணு பேருமே அக்கா கிட்ட இருந்து அக்கா வீசுறது தான் அக்கா திட்டுற புள்ளியில் இருக்குது. இருந்தாலும் அவங்க
ஆமா அண்ணா, அதுவும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிஸி மாட்டு பொங்கல்ல.
அவங்க மாட்டு பொங்கல் இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருப்பாங்க அக்கா. நம்ம தான் அக்கா வீட்டுக்கு அடிக்கடி எப்படியா இருந்தாலும் மாதத்தில் ஒரு நடை இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு நடனாலும் போய் அக்கா வீட்டில் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வந்துடுவோம். நாங்கள் மூணு பேருமே அப்படி தாங்க இருந்துக்குவோம். நீங்கள்லாம் இப்படி இருப்பீங்களா, எங்களை மாதிரியே இருப்பீங்களா என்ன ஏதுன்னு கமாண்டில் இப்போ சமைச்சிட்டு பார்ப்போங்க. எல்லாத்தையும் சமைச்சிட்டு காமிக்கிறேன். நண்டு பாருங்கள், நண்டு வறுப்பு பெரட்டினது மாதிரி செஞ்சிட்ருக்கேன். நம்ம வீட்டில் ரெடி பண்ண மசாலா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா கிரேவியாக, கிரேவி இந்த மாதிரி எல்லாம் வரணும்னா நிறையா வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வெங்காயம் நிறையா போட்டு வதக்கணும்னா நல்லா குழைவாக வதக்கணும், தைல மாதிரி வதக்கணும்னா அந்த மாதிரி கிரேவியாக தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நாட்டு மீன் குழம்பு, நாட்டு கட்லா, ம மண்டை மண்டை தான் பெரிய மண்டையாக இருந்துச்சாத்தால அதை நாலஞ்சு பீஸாக கட் பண்ணி அதை போட்டு ஒரு வால் ரெண்டு பீஸ். மாங்காய்லாம் ஒன்றும் போடலைங்க. மாங்காய் அன்றைக்கி ஒரு நாள் மீன் குழம்பு, இந்த கெளுத்தி மீன் குழம்பு வச்சேன்ல இப்போ இடையில, அந்த மீனில் போட்டேங்க. நான் கார் காய் தானே, சீசன் மாங்காய்னா நல்லாயிருக்கும். இது கார் காய், அந்த மீன் குழம்பே வீணாடிச்சிட்டு அன்றைக்கி.
அதனால் அது போடலைங்க, மாங்காவே போடல. வெறும் வால் அந்த தலையை போட்டு சூப்பரான குழம்பு வச்சு மீன் எப்படி இது பண்ணி வச்சுருக்க பாருங்கள். பெசரி இது நெருக்கி இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது பெசரி இருக்குது. இது என்ன செய்வேன்னா இந்த மாதிரி கிரேவி வர்றதுக்கு சின்ன வெங்காயம், சோம்பு, தேங்காய் அதை வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்கோமா மிளகாத்தூள், அந்த தூளை போட்டு இது மூணு எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு நல்லா பெசரி அமுக்கி வச்சுருவேன். நல்லா ஒரு மணி நேரம் சென்று வறுத்தோம்னா அப்படி தான் சாப்பிட்லாங்க தொட்டுக்க தொட்டு. அப்புறம் முட்டை, தக்காளி ரசம்,
ரசம் எல்லாம் ரெடி ஆயிருக்கு.
அவ்வளோதான். வெள்ளை சாதம் வடிக்கணும். சாதம் வடிச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு தடவை குளிச்சு முள்ளிட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டு தங்கச்சி வீட்டுக்கு போக வேண்டியது.
என்னம்மா பண்ணுறீங்க?
எங்கே காலையிலே கூப்பிட்டேன், எங்கே போனீங்க?
நான் இந்த அடுத்த வீட்டுக்கு போனோமா, இந்த அவங்க வீட்டுக்கு.
அவங்க வீட்டுக்கா? ஆமாம், நானுமே போகணும்னு நினச்சேன், போகவே இல்லை.
ஆமாம், அது ஒருத்தருமே போகலன்னு தான் நான் போய் குந்தி இருந்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு போனேன். இந்த தங்கச்சி சொல்லிச்சு, அக்கா வர சொல்லிச்சுன்னு, அதான் வர்றேன். நீ என்னம்மா பண்ணியிருக்க?
நான் வந்து இங்கே வாங்க,
தங்கச்சி பிரியாணி கிண்டுதான்.
பிரியாணியை தான் பசங்க சொன்னாங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல செய்வோம்னு.
ஆ
அன்னைக்கு ஒரு நாள் ஒரு இடத்துல செஞ்சோம், அது சே சாப்பிடவே முடியலை. ஏன்னா நிறைய நிறையா செஞ்சோன்னு சாப்பிடவே முடியலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால நான் தான் காலையில் சொன்னேன், நீ என்ன வாங்குறியோ வாங்கி நீ தனியாக செய், நான் என்ன வாங்குறேனோ அதை வாங்கி தனியாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
ம் ஆ ம் ம் ம்
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வாங்கி செய்வோம்ப்பா அப்படின்னு.
ம்
அது என்னமோ சிக்கன் வாங்கினா மட்டன் வாங்கினேன்னுச்சு.
ம் அது பிரியாணி தான் போட போகிறேன்னுச்சு.
பிரியாணி தானே பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்றாங்க விரும்பி.
ஆமாம், அவங்களுக்கு அதான் பிடிக்குது.
பிரியாணி தான் பிடிக்குது. எனக்கெல்லாம் பிரியாணியெல்லாம் பிடிக்காதுங்க.
ம் ஆமாம் ஆமாம்
வெள்ளை சாதம் ரசம் இருந்தாலே நீட்டாக சாப்பிட்டுக்குவேன். பிரியாணியெல்லாம் நமக்கெல்லாம் பிடிக்காது. இந்த மீனில் ஒன்று வச்சுக்கிட்டு தக்காளி ரசம், நம்ம வீட்லேயே ரசப்பொடியெல்லாம் ரெடி பண்ணோமா, அந்த ரசப்பொடி தான் பட்டையை கிளப்புது.
ஆமாம்
அந்த ரசம் வச்சுருக்கேன்.
ஆமாம் ம்
இதை தொட்டுக்கிட்டே நான்லாம் நீட்டாக சாப்பிடுவேன்.
ஆமாம், நல்லா இருக்குமா, அருமையாக இருக்குது, நல்லா சூப்பராகவும் இருக்குது. என்ன மீன் அது?
இது வஞ்சர மீன்.
வஞ்சன மீனா?
ஆமாம்
ஆ, மார்க்கெட்டுக்கு வந்துருந்ததா?
ஆமாம், வஞ்சர மீன் இல்லைம்மா, க இது கட்லா மீன்.
அப்போ கட்லாவா?
ம் சூப்பராக நல்லா இருந்துச்சு.
அதானே.
வஞ்சர மீனெல்லாம் இல்லை, ஒரே கூட்டம், நிற்கவே இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம்.
ம் ம்
சரின்ட்டு பிள்ளைங்கள்ட்ட கேட்டேன், சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. பெருசாக இருந்தால் தான் முள் இருக்காதா, அதனால் பெரிய மீனாக பார்த்து வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆமாம் ஆமாம். ம், கட்லா முள் இருக்காது.
அருமையாக.
அப்புறம் அது என்னம்மா, மீன் குழம்பா?
இங்கே இருக்கு மீன் குழம்பு.
மண்டையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டியல, சூப்பர் குழம்பா இருக்கு.
ஆ, இங்கே இருக்கு பாருங்க
இது தேவை. ஆமாம்.
நண்டு.
ஆ ஆ இதாம்மா ரெண்டு சோறு திங்காதான், பிரியாணியெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது.
அப்புறம் கொஞ்சோண்டு ரசம் வச்சுருக்காங்க.
ஆ சரிண்ணா, இதான் சூப்பர் சாப்பாடு. அது பிரியாணி எங்களுக்கு ரொம்ப பிடிக்க மாட்டேங்குது.
ம்.
செய்கிறாங்க, கொஞ்சோண்டு திங்க வேண்டியது தான், வேறு ஒன்றும் இல்லை. ம் ம் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்.
பிள்ளைங்க எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. சரின்னு அவங்க இஷ்டத்துக்கு மட்டன் பிரியாணி போட்டு நம்ம நான் வெள்ளை சாதம் வச்சு இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு ரசம்லாம் வச்சிடுறேன்ப்பா சாப்பிடுவோன்னு சொன்னேன்.
ஆமாம், எல்லாம் எல்லாம் ஒரே இடத்துல சாப்பிட போறீங்களா?
ஆமாம் ஆமாம், அங்கே தான் எடுத்துகிட்டு போகிறோம்.
சரி சரி, வாங்க வாங்க, எல்லோரும் வாங்க. நீங்களும் எல்லோரும் வாங்க, சாப்பிடுவோம். பிரியாணி, நண்டு வறுவல், மீன் குழம்பு, மீன் வறுவல். என்ன அங்கே வந்து இது பிரியாணி போடுறாவோ, சிக்கன் பிரியாணி போடுறாவோ, அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னு தெரியலை. நம்ம பக்கத்து வீட்டுக்கு போயிட்டேன், இவ்வளோ எல்லாரும் கவனிக்காமல் அங்கே போயிட்டேன். எல்லோரும் வாங்க, சாப்பிடையில பார்ப்போம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடலாமா? நானும் எல்லாம் செஞ்சுட்டு போய் குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டேன், ரெடி ஆகிட்டேன். இப்போ வாங்க போய் சாப்பிடலாம்.
வாங்கப்பா, நேரம் ஆகிட்டு போய் சாப்பிடுவோம். எல்லாம் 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 எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன்.
இதோ வர வேண்டிதான், எடுத்தாச்சு.
இலையெல்லாம் கட் பண்ணிட்டீங்களா?
இலையெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன்ப்பா. அதான் நேரம் ஆகிட்டு பசிக்குதுன்னு தான் கூப்பிட வேணுமுன்னு தான்.
இந்தாங்க, எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. ஆளுக்கு ஒன்றா.
வாங்க.
தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாம் சமைச்சதெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே போய் என்ன சாப்பாடு செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துருவோம் வாங்க.
இங்கே இப்போ இலையில எடுத்தீங்க, அதுக்காட்டி எங்கே போனீங்க?
பசிதான்.
பசி தாங்க முடியல, தான் போய் அழைச்சிட்டு வந்துட்டு போனேன்.
அப்படியா?
ஆமாம்,
எல்லாம் பிள்ளைய ஒரே இடத்துல சாப்பிட்ணுன்னாங்க, அதுக்காக தான் நானும் இப்போ அங்கே வரேன்.
அதுக்கு தான் போய் கூப்பிட்டு வரணுன்ட்டு போனேன்.
சும்மா இருக்கக்கூடாதுன்னு உங்கள் கூட இருந்துக்கிட்டு கொண்டு
அப்புறம் முன்ன வாங்க போய் சாப்பிடுவோம்.
சரி வாங்க போவோம்.
சாப்பாடுலாம் ரெடி ஆயிட்டாத்த?
சூப்பராக ரெடி ஆகிட்டு பொல பொலன்னு பாஸ்மதி ரைஸ் பிரியாணி செஞ்சுருக்கேன் பாரு.
நல்லா பொல பொலன்னு இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ம்
இப்படி ஒன்றுக்கு ரெண்டு தானே தண்ணி வச்சா, ஒன்றுக்கு ஒன்றரை.
ஒன் ஒன்றுக்கு ஒன்று கரெக்டான அளவில் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி.
வாங்க வாங்க, பிரியாணி வாசம் ஆகுது, சாப்பிடுவோம்.
மட்டன் பிரியாணி அடுப்பில் விறகு அடுப்பில் தான் செஞ்சுருக்கு. சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்குது மட்டன் பிரியாணி, பாஸ்மதி ரைஸ்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
அப்புறம் வந்து என்ன செஞ்சிருக்கு, முட்டை அவங்களும் வச்சுருக்காங்க, நானும் வச்சுருக்கேன். எனக்கு இருபது முட்டை கிட்டே இருக்குது.
ம்
அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ எல்லா சாப்பாடும் எல்லாம் சேர்ந்து இப்போ எல்லாம் கூட்டமாக உட்காந்து நம்ம எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் இருந்தீங்கன்னா சேர்ந்து ஒற்றுமையாக இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு நடை ரெண்டு நடை சேர்ந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக.
வாங்க சாப்பிட்ருவோம்.
மத்தியானம் சூப்பராக பிரியாணி எல்லாம் கலந்த சாப்பாடு மாதிரி எல்லாம் நிறைய ஐட்டங்கள் வச்சு சாப்பிட்டுட்டு வந்து செத்த நேரம் படுத்தாச்சு. இப்போ மணி அஞ்சாச்சு. எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு டீயை போட்டு குடிச்சாச்சுங்க. இப்படிலாம் எங்களுக்கு இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் போணுச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி மாட்டுப் பொங்கல் போணுச்சு? நீங்களாம் என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.